இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடுகின்ற வரையில் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த நீ யாரோடு வேண்டுமானாலும் மாறலாம் இன்றைக்கு இன்றைய நரேந்திர மோடி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை சர்வதிகாரமாகத்தான் எடுத்து வருகிறார்கள் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியிட்ட பிறகு தேர்தல் தேதி அறிவித்த பிறகு எங்கள் கட்சியினுடைய பணிகளை கூட்டணி கட்சியினுடைய தலைமை சேர்ந்து கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெறுவதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி பாடுபடும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்பு தமிழக முதலமைச்சர் அவரிடம் நாங்கள் வைத்திருக்கிறோம் முதலமைச்சர் தற்போது வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் வந்த பிறகு எங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும் அதுவரையில் காத்திருக்கிறோம் கேட்குறோம் கேட்குறது எங்களுடைய கடமை கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க பெரிய கட்சி கூட்டணி கட்சி தலைமை நாங்கள் சட்டமன்றத்தில் இப்போ எப்படி என்னுடைய குரல் ஒழிக்கிறதோ அதுமாதிரி நாடாளுமன்றத்திலும் எங்கள் கட்சியின் குரல் ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் முடிவெடுத்து கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்ற கட்சி திமுக திமுக தலைமை என்ன முடிவெடுக்கிறது என்பதை வாய்ப்பு மறுக்கப்பட்டா என்ன வாய்ப்பா மறுக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்கன்னா பாசிட்டிவா நினைக்குமா நாங்க எங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குன்னு கேட்கறோம் கொடுக்குற இடத்துல அவங்க இருப்பாங்க கொடுக்குறாங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம் வாய்ப்பு மறுக்கப்படாதுன்னு நாங்கள் நம்புறோம் சமூக வலைதளங்களில் நம்ம தனிநபர்கள் அவங்க பதிவிடுறது தானே அரசியல் கட்சிகளை திமுக தான் இன்னைக்கு எல்லா கட்சிகளையும் அழைத்து பேசி கூட்டணிக்கு யாராருக்கு எத்தனை தொகுதிகள் என்று பேச்சுவார்த்தைக்குன்னு ஒரு குழு நியமனம் செஞ்சுருக்காங்க அந்த குழு கண்டிப்பாக எங்களை கூட்டு பேசும் அதனால் நாங்கள் மாண்பு முதலமைச்சருக்கு தான் என் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறேன் மாண்பு முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் முடிந்த பிறகு குழுவோடு நாங்கள் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு இடம் கேட்போம் ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எந்த இடமும் கேட்டோம் அவங்க என்ன சொன்னாங்க நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நாற்பது தொகுதியில் எங்கள் வெற்றிக்கு ஒழிங்கன்னு சொன்னாங்க அதேமாதிரி நாற்பது தொகுதிக்கு நாங்கள் உழைத்தோம் அதனால் இந்த முறை பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க அதனால் இந்த முறை நாங்கள் கண்டிப்பாக கேட்போம் ஜிஜிஷ்குமார் வெளியில் போகிறத பற்றி அறிவிச்சிருக்கிறாரு உங்களுக்கு தெரியும் அரசியலில் கடைசி நேரத்தில் எது வேணுமாலும் எப்படி வேணுமாலும் நடக்கலாம் அதனால் நம்ம தேர்தலை அறிவித்து வேட்புமனு தாக்கல் பண்ணி இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடுகின்ற வரையில் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த நீ யாரோடு வேணும்னாலும் மாறலாம் சேரலாம் அதனால் இப்போதைக்கு நாம் அறுதியிட்டு இறுதியாக எந்த கருத்தையும் நாம் சொல்லிவிட முடியாது வந்த இங்கே இந்தியாருடைய இந்த பன்முகத்தன்மைக்கும் இங்கே சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் இந்த இதற்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆபத்து இருப்பதாக இன்றைக்கு இந்தியாவினுடைய மிக உச்சபட்ச அறிவாளிகளாக இருப்பவர்களும் சரி பத்திரிகை ஊடக நண்பர்களும் சரி அரசியல் விமர்சகர்களும் சரி கருத்து சொல்லுகிறார்கள் ஒரு சர்வதிகாரத்தை நோக்கி பாரதிய ஜனதா இந்தியாவை அழைத்து செல்கிறது என்பதுதான் இன்றைக்கு பலரது குற்றச்சாட்டு அது நடந்துவிடும் என்கிற ஐயம் எனக்கும் இருக்கிறது காரணம் இன்றைக்கு ஒன்றிய நரேந்திர மோடி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை சர்வதிகாரமாகத்தான் எடுத்து வருகிறார்கள் அதனால் இங்கே இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் இந்துக்கள் வைணவர்கள் சைனவர்கள் ஜெயின்கள் என்று எல்லாம் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசம் ஒரு மதத்தின் அடையாளத்தின் கீழ் வருவதும் ஒற்றை மொழி இந்தி ஆட்சியின் கீழ் ஆளுகை செய்வதும் என்பது இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு இன்கம் டேக்ஸினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் சென்னையில் பாலமுருகன் சொல்லி அவருக்கு இந்தி தெரியாது ஆங்கிலம் தமிழ் தான் தெரியும் அவர் இந்தி பிரிவுக்கு அவர் பணிக்கு அமைத்து அதை எதிர்த்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அதனால இன்னைக்கு அவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் வந்து ஒரு சர்வதிகார போக்குதானே அதே மாதிரி விமான நிலையத்தில் உங்களுக்கு திருமதி கனிமொழியே வந்து இந்தி தெரியல நீங்க இந்தியிலேயே கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற வட இந்திய காவலர்கள் ஒரு எம்பியை கிரிட்டிசைஸ் பண்றாங்க விமர்சனம் பண்றாங்க அப்ப இதை எதை நோக்கி காட்டுகிறது இந்த தமிழ்நாட்டு எந்த அலுவலகத்திலையும் இன்றைக்கு வந்து தமிழ் அலுவல் மொழியாக ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல இல்லை அப்போ இது எல்லாமே ஒரு சர்வதிகார தன்மையோடு நடந்து கொள்கிற இந்த போக்கு இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு ஏற்படுதல்ல எதிர்காலத்தில் இது ஊர்வி ஊறு விளைவிக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து அப்படி நண்பர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் நாங்கள் அப்படி உடனடியாக அப்படி அந்த ஒரு முடிவும் எடுக்கிற நிலையில் எங்கள் கட்சி பொதுக்குழு எனக்கு அதிகாரம் வழங்கவில்லை எதுவாக இருந்தாலும் எங்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டி கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோடு கலந்து பேசிதான் நாங்கள் எந்த முடிவு எடுப்போம் இப்போதைக்கு நாங்கள் திமுக தலைமையிலான மகத்தான வெற்றி கூட்டங்களில் இடம்பெற்று இருக்கிறோம் மதச்சார்பின்மை கூட்டங்களை நாங்க இடம்பெற்றிருக்கிறோம் அதனால இந்த கூட்டணி தொடரும் அப்படிலாம் எதுவுமே இல்லையே இருந்தா உங்களுக்கு தெரியாம இருக்குமா இருந்தா உங்களுக்கு நான் சொல்றேன் கண்டிப்பா சொல்றேன் அப்படியே அழைப்பு வந்து எங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க அப்படின்னா அது எந்த கட்சி கூப்பிட்டாலும் உங்களுக்கு சொல்ல போறேன் அந்த ஐயால போய் இறங்கினா நீங்க இதே மாதிரி மயக்கோரை வரப்போ தெரிய போகுது அது மாதிரி யார் எந்த கட்சி கூட்டணி தலைமைக்கு பேச்சுவார்த்தைக்கு போனாலும் உங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒன்று நடக்குமா எதுவும் நடக்காது இப்போதைக்கு நாங்கள் வெற்றி கூட்டணி அமைத்து மூன்று தேர்தலில் உள்ளாட்சி தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் மூன்று தேர்தலையும் நான் இடம்பெற்றிருக்கிற இந்த அணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது ஆக இந்த கூட்டணியில் நான் தொடர்கிறேன் இதிலிருந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு எதுவும் இல்லை திமுகவுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகுதான் திமுக தலைமை எங்களுக்கு இடம் தருகிறதா இல்லையா என்பதை அறிவிக்கும் அதற்குள்ளே நீங்கள் முன்கூட்டிய யோகங்கள் அடிப்படையில் கேள்வி கேட்டால் என்னால் பதிலளிக்க முடியாது நன்றி நன்றி அது ஏற்புடைய செயல் அல்லது இஸ்லாமியர்களை மட்டும் குறிவைத்து சிஏ சட்டம் கொண்டு வரப்படுவது ஜனநாயக நாட்டில் ஏற்புடைய செயல் அல்ல அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் ஒன்றிய அரசு அதை அமல்படுத்தக் கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கை ஓகே நன்றி சார் நன்றி